64வது நாளாக தனக்கு இன்னுமே தன்னுடைய பேசுவதற்குரிய நேரம் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. உண்மையிலேயே பாராளுமன்ற உறுப்பினராக நான் வந்ததென்றால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். இந்த தேசிய மக்கள் சக்தி இங்கே யாருடைய ஆதரவையுமோ அல்ல யாருடைய எதிர்ப்பையுமோ கேட்கவில்லை. நீங்கள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவு தெரிவித்தாலும் ஒன்றுதான், எதிர்கட்சிக்கு ஆதரவு தெரிவித்தாலும் ஒன்றுதான். சிங்களவாக இருந்தால் கொடுத்திருப்பீங்க, தமிழர்கள் என்று ஒருவராக இருக்கிறபடியாக தான் என்னுடைய இந்த பேசுவதற்குரிய நேரம் ஒதுக்கப்படவில்லை.
எனது நேரம் ஒதுக்கவில்லை என்பதற்கான விடயத்தை பாராளுமன்றத்துக்கு சொல்வதற்கு முதலாவதாக இந்த பாராளுமன்றம் சந்தர்ப்பம் தந்திருக்கிறது. கடிதத்திலே சொல்லியிருக்கிறேன். இந்த கடிதத்திலே சொல்லப்பட்டிருப்பது ஆங்கிலத்தில் என்பதால் நான் தமிழில் கதைக்க விரும்புகிறேன். என்னுடைய தமிழ் மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். போது போட்டோ என்றார்கள்.
Honorable member, can you stick within the frame?
ஏன் அரசாங்கம் பயப்படுகிறது? சாதாரணமான ஒரு சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தால் இன்றையிலிருந்து அந்த பிரச்சனையை முடித்து காட்டுங்கள்.
செய்திருக்கின்றார்கள். முடியுமாக இருந்தால் ஜனாதிபதியிடம் இருந்து செல்ல சொல்லுங்கள்.
இவர் இதுவரைக்குமே ஆளுங்கட்சின்னு தான் சொல்லிக் கொண்டு வந்தவர், இப்பதான் எதிர்கட்சின்னு சொல்லியிருக்கின்றார். இனி வருங்காலங்களில் இவருக்கு பேசுவதற்கான நேரம் ஒதுக்கி கொடுக்கப்படும். சசிகலா, அர்ச்சுனா ராமநாதன், கௌசல்யா நரேன் போன்ற பலரது பெயர்கள் இந்த பட்டியலில் வந்திருக்கு. இந்த விவரம் வந்து போலீசாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணை முடிவில் தான் ஏன் இவர்கள் கணக்கறிக்கையை சமர்ப்பிக்கல, இதற்கான காரணம் என்னென்று இந்திய தூதுவர் சாய் முரளி அவர்களுக்கு, இந்திய துணை தூதுவர் சாய் முரளி அவர்களுக்கு தமிழரசு கட்சியினுடைய தலைவர் CVK Sivagnanam அவர்கள் ஒரு கடிதம் ஒன்றினையும் அனுப்பி வச்சிருக்கிறார். நிதியமைச்சர் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். பயங்கரவாத தடை சட்டம் உடனடியாக நீக்கப்படும், அதற்கான ஆராய்வுகள்லாம் இப்போ நடந்த வண்ணமே இருக்கின்றது. Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் அர்ச்சுனானுடைய பேச்சு வந்து பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டுமில்லாமல் அவைத்தலைவர், எதிர்கட்சியினுடைய பிரதம கொரோடா என்பவரை கூட கேள்வி எழுப்புகின்ற அளவுக்கு ஒரு பெரிய அளவில் அவருடைய பேச்சு வந்து போயிருக்கின்றது. அதே இன்றைய சிறப்புரிமைகள் தொடர்பாக எழுப்பப்பட்ட பிரச்சனை தொடர்பாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்றைக்கு பேசியிருந்தார். அதிலேயும் அவர் பேசுகின்ற பொழுது தன்னுடைய விடயங்கள், அதாவது வந்து 64வது நாளாக தனக்கு இன்னுமே தன்னுடைய பேசுவதற்குரிய நேரம் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. உண்மையிலேயே பாராளுமன்ற உறுப்பினராக நான் வந்ததென்றால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். ஆக மக்களது பிரச்சனையில் கூட பேச முடியவில்லை என்றால் உண்மையிலேயே இது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய சிறப்புரிமையை மீறும் செயற்பாடாகத்தான் இருக்கின்றது. இதற்கு இது இந்த எனக்கு பேசுவதற்குரிய நேரத்தை ஒதுக்குவதற்காக 34 நாட்கள் ஆராய்வதற்கு குழுவையும் நியமித்திருக்கின்றார். ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டு அந்த ஆராய்ச்சி 34 நாளாக நடந்து கொண்டிருக்கு. இன்னுமே எனக்கு இது தொடர்பான எந்த ஒரு நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டியிருந்தார். அப்படி குற்றம் சாட்டுகின்ற பொழுது அவர் இன்னொரு விடயத்தை சொல்லியிருந்தார். நான் இப்போ வந்து கொஞ்ச நாளாகவே நான் தேவியின் பக்கம் தான் இருந்தேன், தேசிய மக்கள் சக்தியின் ஆளுங்கட்சியின் பக்கம் தான் என்னுடைய ஆதரவு இருந்தது. இப்போ நான் இனி என்னுடைய ஆதரவை ஆளுங்கட்சிக்கு கொடுக்க மாட்டேன், எதிர்கட்சிக்கு தான் இனி என்னுடைய ஆதரவு என்று ஆணித்தனமாக அதில் கூறியிருந்தார்.
இது தொடர்பாக பேசிய பொழுது எழுந்திருந்த அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக்கா அவர்கள் பேசுகின்ற பொழுது, நீங்க உங்களுக்கு இந்த பேசுவதற்குரிய உரிமை வழங்கப்பட வேண்டும் தான், அது உங்களுக்கு இருக்கின்ற ஒரு சிறப்புரிமை தான். ஆனால் அதை வழங்குறது எங்கட பொறுப்பு இல்லை, அது வந்து எதிர்கட்சியினுடைய பொறுப்பு. உங்களுடைய நேரம் ஒதுக்குவது சம்பந்தமான விண்ணப்பம் எதிர்கட்சியிட்ட தான் நீங்க வைக்கணும். ஆனால் இது தொடர்பாக நாங்கள் எதிர்கட்சியிட்ட கோரிக்கையை முன்வைக்கின்றோம். உங்களுக்கு உண்மையிலேயே உங்களோட உரிமை மறக்கப்பட்டிருக்கின்றது, ஆகவே இது தொடர்பாக நாங்கள் எதிர்கட்சியிடம் கோரிக்கையை முன்வைக்கின்றோம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அடுத்ததாக இந்த தேசிய மக்கள் சக்தி இங்க யாருடைய ஆதரவையுமோ அல்ல யாருடைய எதிர்ப்பையுமோ கேட்கவில்லை. நீங்கள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவு தெரிவித்தாலும் ஒன்றுதான், எதிர்கட்சிக்கு ஆதரவு தெரிவித்தாலும் ஒன்றுதான் என்கிற பொறுப்பு பிமல் ரத்நாயக் அவர்கள் அழைச்சிருந்தார். அதற்கு பிறகு இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருந்தார் என்னவென்று சொன்னா, உண்மையிலேயே நீங்கள் ஏன் எனக்கு இனிமே தரையில்லை, இதை சிங்களவாக இருந்தால் கொடுத்திருப்பீங்க, தமிழர்கள் என்ற ஒருவராக இருக்கிறபடியாக தான் என்னுடைய இந்த பேசுவதற்குரிய நேரம் ஒதுக்கப்படவில்லை எனக்கு. அது மட்டுமில்லாமல் நான் வந்து ஒரு புலியாக இருந்தால் என்னை கைது செய்யுங்கள், அல்ல என்ன இப்போ கொலை செஞ்சாலும் பரவாயில்ல, இந்த அரசு முள்ளிவாய்க்காலில் பலரை கொலை செஞ்ச அரசு தானே என்று பேசுகின்ற பொழுது உண்மையிலேயே இவருக்குரிய நேரம், அதாவது வந்து இவரால் எழுப்பப்பட்ட சிறப்புரிமை பிரச்சனைக்குள்ள இந்த விவாத பொருள் வரையில்லை என்று பேசப்பட்டது.
அனைவர்களுக்கும் காலை வணக்கம். இன்றிலிருந்து பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்டு மொத்தமாக 64 நாட்கள் கடந்திருக்கிறது. இன்றைய தினம் எனது முறைப்பாடு, எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கின்றது என்றது தொடர்பான எனது முறைப்பாட்டின் 36வது நாள் கடந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற போது மக்களின் பிரச்சனைகளை கதைப்பதற்காக நேரம் ஒதுக்க வேண்டும். அதற்காகத்தான் விகிதாசார முறை இருக்கிறது. இன்றிலிருந்து 64 நாட்கள் முதன்முறையாக நான் முறைப்பாடு செய்து 36 நாட்களின் பின்னர் எனது நேரம் ஒதுக்கவில்லை என்பதற்கான விடயத்தை பாராளுமன்றத்துக்கு சொல்வதற்கு முதலாவதாக இந்த பாராளுமன்றம் சந்தர்ப்பம் தந்திருக்கிறது. அந்த விதத்திலே எனது அரசாங்கத்தில் எனது நிலைப்பாட்டை நான் மாற்றிக்கொள்கிறேன். 64 நாட்கள் நான் காத்திருந்தேன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் கிடைக்கும் என்பதற்காக. ஆனால் 36வது நாள் எனது முறைப்பாடின் பின்னர் 3 கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது கமிட்டி சம்பந்தப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு அடித்தார் என்பதற்காக அதற்குரிய அவருடைய முறைப்பாட்டை அன்றே முடித்திருக்கிறோம். நான் செய்த முறைப்பாடு 36 நாட்கள் கடந்தும் இன்னும் கமிட்டி அமைக்கப்படவும் இல்லை, அதற்குரிய கேள்விகள் கேட்கப்படவும் இல்லை. அதன் மூன்றாவதாக நான் எனது நேரத்தை ஒதுக்கி தாருங்கள் என்று கேட்டதுக்குரிய அந்த இது கூட மொத்தமாக 64 நாட்கள். நான் இதிலே இந்த கடிதத்திலே சொல்லியிருக்கிறேன். இந்த கடிதத்திலே சொல்லப்பட்டிருப்பது ஆங்கிலத்தில் என்பதால் நான் தமிழில் கதைக்க விரும்புகிறேன். என்னுடைய தமிழ் மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் 64 நாட்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கதைப்பதற்கு தாங்கள் இடம் கொடுக்காவிட்டால் அது அரசாங்கத்தினுடைய வெட்கங்கெட்ட செயல். ஏன் இவர்கள் பயப்படுகிறார்கள்? சாதாரணமான ஒரு பாராளுமன்ற சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைப்பதற்குரிய நேரத்தை அல்லது அந்த நேரம் ஏன் அவர்கள் ஒதுக்கவில்லை என்பதற்காக ஒரு கொமிட்டியை போன் பண்ணுவதற்காக 36 நாட்கள் நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இது எந்த வகையில் நியாயம்? 1976 இதில் உள்ள விஷயங்களை சொல்கிறேன். 1976ஆம் ஆண்டு தந்தை செல்வநாயகம் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே ஒற்றுமை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை மதிக்க வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினராகிய எனக்கு 36 நாட்கள் கதைப்பதற்குரிய நேரம் ஒதுக்காமல் முதன் முதலாக கதைப்பதற்காக கூட என்னுடைய சொந்த பிரச்சனையை கதைக்க வேண்டிய நிலைமையை இந்த அரசாங்கம் எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இன்றிலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு என் மனதால் கொடுக்கின்ற சகல சப்போர்ட்களை நான் இல்லாத செய்கிறேன். இன்றிலிருந்து உண்மையான எதிர்க்கட்சியாக நான் இருப்பேன். ஆனால் நீங்கள் இன்றிலிருந்து ராமநாதன் அர்ச்சுனாவுடன் நீங்கள் கை நீட்டியதற்கான எனக்கு வழக்குகள் போடப்பட்ட 24 வழக்குகள், ஒரு தனிப்பட்ட வழக்கு கூட நான் வைத்தியராக இருந்தவரை இதுவரை போடப்பட்டதில்லை. 24 வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. ஒரு ஹெட்லைட் போட்டு வாகனம் ஓட்டியதற்காக அரெஸ்ட் பண்ணுகிறார்கள். ஒரு சிங்கள எம்பியாக இருந்தால் உங்களால் ஒரு சிங்கள எம்பியை ஒரு பிசி சாஜன் பாராளுமன்றத்திலே தரப்பட்ட அந்த இதை எடுத்து காட்டிய போது போட்டோ என்றார்கள்.
Honorable member, can you stick within the framework of your complaint in this, please?
ஒரு S, நன்றி நன்றி ஐயா. நான் இந்த விஷயத்தை மிகவும் கவலையோடு சொல்கிறேன். பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் இருந்தேன் என்பிபி அரசாங்கத்தில். நான் மட்டுமில்லை, எனது யாழ்ப்பாணத்து மக்கள் 3 எம்பிக்களை தெரிவு செய்திருக்கிறார்கள் பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு. ஆனால் நான் இங்கே பாராளுமன்றம் வந்து இன்று கூட ஏன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் ஒதுக்கவில்லை? ஏன் நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து 1 மினிட் எத்தனை தரம் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து என்னுடைய பிரிவிலேஜ் இல்லாமல் பண்ணப்பட்டிருக்கேன் என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் யாராவது இதை பற்றி கதைக்கிறார்களா? இல்லை. தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்றால் உயரிய சபையாகிய பாராளுமன்றத்திலே உண்மையான விடயங்களை கதைப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். ஏன் அரசாங்கம் பயப்படுகிறது? சாதாரணமான ஒரு சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தால் இன்றையிலிருந்து அந்த பிரச்சனையை முடித்து காட்டுங்கள். நன்றி, வணக்கம்.
Honorable Member of Parliament, this matter will be referred to the Committee of Ethics and Privileges.
ගරු සභාපතිතුමනි, ගරු නියෝජ්‍ය.
Yes, Honorable Member.
நான் இதில் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்களுடைய கவனத்துக்கு, இன்றைய தினம் மருதான போலீஸ் நிலையத்தில் ஒரு கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண் தற்கொலை செய்து கொண்டு இறந்ததாக செய்திகள் வந்திருக்கிறது. ஆனால் அவர் தற்கொலை செய்யவில்லை, கொலை செய்யப்பட்டிருக்கிறார். போலீஸ் நிலையத்துக்குள் எவ்வாறு அவர் தற்கொலை செய்ய முடியும்? கைது செய்யப்பட்டிருந்த ஒரு கைதியாக எவ்வாறு அவர் மரணத்தை தழுவ முடியும்? இது ஒரு பயங்கரமான, வெளியிலே பார்க்கிற பொழுது மிக மோசமான ஒரு செய்தி. தயவு செய்து கௌரவ அமைச்சர் அவர்களை இதுக்கு ஒரு சரியான நீதியை நீங்கள் உடனடியாக பெற்றுத்தர வேண்டும் என்பதை பதிவு செய்கின்றேன்.
Honorable Minister.
මේ ගරු කතානායකතුමනි, ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා ඉදිරිපත් කළපු කාරණය සම්බන්ධයෙන් මා අද දිනම සොයලා බලලා ඔබතුමාට අද දින ඇතුළත පිළිතුරක් ලබා දෙන්නම්.
Honorable Leader of the House.
ගරු සභාපති නියෝජ්‍ය කතානායකතුමනි, ගරු අර්ජුනා වෛද්‍ය අර්ජුනා මන්ත්‍රීතුමා ඉදිරිපත් කරපු වරප්‍රසාද ප්‍රශ්නය පිළිබඳව කටයුතු කිරීම පාර්ලිමේන්තුවේ කතානායකතුමා ඇතුළු ඔබතුමාලගේ වගකීමක්.
அர்ஜுனா அவர்கள் முன்வைத்த சிறப்புரிமை பிரச்சினை தொடர்பாக பாராளுமன்ற சபாநாயகர் உள்ளிட்ட பிரதிநிதி சபாநாயகர் உங்களுடைய கடமை. ஆனால் அவர் மிக தெளிவாக எதிர்க்கட்சி ஒரு உறுப்பினர் என்ற வகையில் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பாக நான் தெளிவுபடுத்த வேண்டும். அவர் மிக தெளிவாக சொன்னது ஆளும் கட்சி, ஆளும் கட்சி, ஆளும் கட்சி என்று சொல்லியிருந்தார். நாங்கள் மிக தெளிவாக கூற விரும்புகின்றோம், அவருக்கு பேசுவதற்கு இடம் நேரம் வழங்காமை இருப்பது ஜனநாயக எதிரான ஒரு விடயம். எதிர்க்கட்சி தலைவர் எதிர்க்கட்சியின் முதற்கொள் ஆசான் அவர்களுக்கு நேரம் வழங்கப்பட வேண்டும். அதனுடைய முழு பொறுப்பும் எதிர்க்கட்சி தலைவருக்கு இருக்கின்றது, அது எங்களுக்கு அல்ல இருக்கின்றது. நான் இந்த சபையிலும் கூறியிருக்கின்றேன், தனிப்பட்ட முறையிலும் கூறியிருக்கின்றேன். அவருக்கு நேரம் வழங்காமையுடைய பிரச்சனை அவர் எத்தனை தடவை எதிர்த்தாலும் எனக்கு பிரச்சனை அல்ல. கௌரவ சபாநாயகர் அவரிடம் சொல்லியிருந்தேன், தவறு செய்து அவருக்கு எதிர்க்கட்சியிலிருந்து ஒதுக்கப்படக்கூடிய நேரத்திலிருந்து அவருக்கான நேரத்தை வழங்குமாறு நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். அது பாராளுமன்றத்திற்கு ஒரு வெட்கமான விடயம்தான். ஆனால் அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் அவருடைய உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுப்போம். ஏனைய துணை குழுக்களுக்கு கூட நியமித்திருக்கின்றோம். IPU, chalk போன்ற குழுக்கள் நேற்று தினம் நடைபெற்றது. அதிகமான உறுப்பினர்கள் அந்தந்த குழுக்களுக்கு நியமிக்கப்படாமல் இருக்கின்றார்கள். ஒரு சில குழுக்களுக்கு 9 பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில கட்சிகளில் ஒருவர் இருவர் மாத்திரமே இருக்கின்றார்கள். IPUவிலும் CPU, chalk போன்றவர்களே இன்னும் வெற்றிடங்கள் கிடந்தன. இவர்கள் மாத்திரமல்ல, இந்த மொட்டு கட்சியினுடைய உறுப்பினர்களையும் நாங்கள் பிரேரித்திருந்தோம் கௌரவ பெரிய சபாநாயகர் அவர்களே. எனவே நாங்கள் சொல்ல விரும்புகின்றோம், அவருடைய சிறப்புரிமை தொடர்பான பிரச்சனை உங்களுடைய அலுவலர்களோடு அதிகாரிகளோடு சேர்ந்து நீங்கள் அர்ஜுனா உறுப்பினருடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும். இல்லவிட்டால் இந்த பாராளுமன்றத்தை நடத்தி செல்வதற்கு ஒரு தடையாக இருக்கும். அவருடைய ஏனைய விடயங்கள் தொடர்பாக அவருக்கு ஒரு வாரண்ட் இருந்ததாக நான் பத்திரிகையிலே ஒரு செய்தியை கண்டிருந்தேன். அதுக்கு அரசாங்கம் தொடர்பு அல்ல. அவர் ஏதாவது குற்றம் செய்தால் அதனை சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பார்கள். அவரை கைது செய்ய இருந்தால் அதனை சபாநாயகர் அவர்களுக்கு அறிவித்துதான் செய்ய வேண்டும். கௌரவ உறுப்பினர்களுக்கு சிங்களம் தமிழ் ஒரு பிரச்சனை அல்ல. நாங்கள் தேசிய ஒருமைப்பாட்டோடு இருந்து நாங்கள் வேலை செய்ய விரும்புகின்றோம். எங்களை அதற்காக வேண்டி விமர்சிக்க வேண்டாம். எந்த சந்தர்ப்பத்திலும் எங்களுக்கு அதில் விமர்சிக்க முடியாது. உங்களுடைய அறிக்கையை நான் கண்டதன் பின்னர் சபாநாயகர் செயலாளரிடமிருந்து அதனை நான் கொண்டு வந்து பார்த்தேன். நான் தயாராக இருக்கின்றேன். நீங்கள் கேட்டால் சில வேளை புதிய உறுப்பினர் என்ற வகையில் நீங்கள் அறியாமல் இருக்கலாம். நீங்கள் செய்த குற்றம் குற்றமாக இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் ஒரு உறுப்பினர். எனவே உங்களை கைது செய்வதற்கு முன்னால் சபாநாயகருக்கு அறிவுறுத்த வேண்டும். அதனையும் நாங்கள் தயாரித்து வைத்திருக்கின்றோம். தயவு செய்து நான் சொல்ல விரும்புகின்றேன், அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் எங்களுடைய அனுதாபம் உங்களுக்கு இருக்கின்றது. கௌரவ சபாநாயகர் அவர்களே, தயவு செய்து இவர்களுடைய பேச விவாதிக்கும் உரிமையை இன்றைய நாளைக்குள்ளால் அவருக்கு வழங்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனைய விடயங்களை அவர் நீதிமன்றங்கள் மூலமாக தீர்த்துக் கொள்வார். கௌரவ ஹர்ஷன், நான் இதனை சிங்கள மொழியிலால் சொல்ல விரும்புகின்றேன். ஒரு உறுப்பினர் நான் செய்த தவறு என்று சொன்னால் எனக்கு 24 வழக்குகள் இருக்கின்ற மோசடிகள் பிடிப்பதாக சொன்ன அரசாங்கம் இன்று வரைக்கும் எவ்வளவு ஃபேஸ்புக்கிலே அவர்கள் ஷேர் பண்ணப்படுகின்றது என்று பாருங்கள். மன்னார் வைத்தியசாலையிலே கொலை செய்யப்படுகின்றார்கள். நான் சாதாரண உறுப்பினர் என்ற வகையில் நான் நியமிக்கப்பட்டது இப்போது. ஆனால் இதற்கு முன்னால் நான் ஒரு வைத்தியராக இருந்தேன். என்னுடைய நடத்தை பற்றி பல இடங்களிலே பேசப்பட்டு வருகின்றது. நான் அதனை சரி செய்வதற்கு நான் பேசுகின்றேன். நான் அரசியலுக்கு வருவதற்கு முன்னால் ஏதாவது ஒரு வழக்கு என் மீது இருக்கின்றதா என்று பாருங்கள். இவருக்கும் நான் ஒரு கடிதம் எழுதி கொடுத்திருக்கின்றேன். சபா முதல்வர் என்ற வகையிலே நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றேன். அவருக்கும் அது நான் என்னை விடுதலை புலிகளை சேர்ந்த ஒருவராக இருந்தால் என்னை கைது செய்யுங்கள் அல்லது என்னை கொலை செய்யுங்கள். எத்தனை கொலைகள் செய்திருக்கின்றார்கள். முள்ளிவாய்க்காலில் எத்தனை பேர் கொலை செய்திருக்கின்றார்கள்.
முடியுமாக இருந்தால் ஜனாதிபதியிடம் இருந்து செல்ல சொல்லுங்கள். நான் ஃபுட் சிட்டிக்கு பயமில்லாமல் செல்வேன். எனக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றதா? வாகனம் வழங்கப்பட்டிருக்கின்றதா? நான் மன்னார் நீதிவான் முன்னால் 2 பேரை கொலை செய்தார்கள், தெய்வ ஒருத்தரை கொலை செய்தார்கள். அதனுடைய பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இது உங்களுடைய சிறப்புரிமை மீறல் தொடர்பாக நீங்கள் எழுப்பிய கேள்வியுடன் தொடர்பானது அல்ல.
கௌரவ பெருசபானார் அவர்களே, சபை முதல்வர் அவர்களால் எதிர்க்கட்சிக்காக சார்பாக பதிலளிக்க வேண்டிய ஒரு விடயத்தை எழுப்பியிருந்தார். எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கு நாங்கள் மிக நியாயமான முறையிலே நாங்கள் ஒரு கலந்துரையாடலை நடாத்தி அதற்கான நேர காலங்களை நியமித்து வருகின்றோம். இதற்கு முன்னாலும் குறித்த உறுப்பினர் தொடர்பாகவும் ஒரு சர்ச்சைக்குரிய நிலைமை ஏற்பட்டது. எதிர்க்கட்சி அலுவலகத்தினுடைய அலுவலர் ஒரு எங்களுடைய உறுப்பினர்களோடு ஏற்பட்ட ஒரு சர்ச்சை தொடர்பாகவும் பதியப்பட்டது. முன்னாள் சபாநாயகர் அவர்களுக்கும் இப்போதைய சபாநாயகர் அவர்களுக்கும் நாங்கள் அதனை தொடர்பாக நாங்கள் அறிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கின்றோம். அதற்கான பதிலை வழங்குமாறும் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். நேற்றைய தினம் சபாநாயகர் அவர்கள் எங்களோடு அது தொடர்பாக கலந்துரையாடியிருக்கின்றார். அந்த உறுப்பினர் தற்பொழுது சொல்லியிருந்தார், இன்றிலிருந்து அரசாங்கத்திற்கு எந்த விதமான ஒத்துழைப்பையும் வழங்க மாட்டேன் என்று எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒருவராக எங்களுக்கு தெரிய வருகின்றது. ஒரு சில உறுப்பினர்களோடு அவர்களுடைய நாங்கள் உடன்பாட்டுக்கு வந்தது போல அவருக்கு நேரத்தை நியமிப்பது, இடத்தை நியமிப்பது அது எங்களுடைய பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு உடன்படுவதாயின் எங்களுக்கு விதமான பிரச்சனை இல்லை, எங்களுக்கு தாராளமாக நேரத்தை வழங்க முடியும். சபை முதல்வர் அவர்கள் குற்றச்சாட்டாக முன்வைத்திருந்தார், IPU chalk போன்ற குழுக்களுக்கு ஏனைய கட்சிகளில் உறுப்பினர்கள் போடப்படவில்லை என்று.
அதன் பிறகு இது தொடர்பாக பேசுவதற்கு இந்த எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா வந்து பேசுகின்ற பொழுது என்ன விடயத்தை சொல்றாருண்டா, இவர் இதுவரைக்குமே ஆளுங்கட்சின்னு தான் சொல்லிக் கொண்டு வந்தவர், இப்பதான் எதிர்கட்சின்னு சொல்லியிருக்கின்றார். இனி வரும் காலங்களில் இவருக்கு பேசுவதற்கான நேரம் ஒதுக்கி கொடுக்கப்படும் என்று அவர் சொல்லியிருந்தார். ஆக இனிவரும் காலங்களிலேயாவது அர்ச்சுனா ராமநாதனுக்குரிய நேரம் ஒதுக்கப்படுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும். இந்த தேர்தல் கணக்கறிக்கை செலவீனங்கள் தொடர்பான அறிக்கை இன்னுமே சமர்ப்பிக்கையில் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதுலேயும் யாழ் மாவட்டத்திலையும் வன்னி தேர்தல் மாவட்டத்திலையும் இருக்கிற உறுப்பினர்கள் பலரும் இந்த தேர்தல் செலவினங்கள் தொடர்பான கணக்கறிக்கையை இன்னுமே சமர்ப்பிக்கவில்லை என்று குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான விவரங்கள் போலீசாருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. போலீஸ் விசாரணைகள் வந்து முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது. இந்த விசாரணைகள் வந்து ஏற்கனவே சசிகலா வாக்குமூலம் பெறப்பட்டிருந்தார், சசிகலாவுக்கு எதிரான வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கின்றது. அதுபோல சசிகலா, அர்ச்சுனா ராமநாதன், கௌசல்யா நரேன் போன்ற பலரது பெயர்கள் இந்த பட்டியலில் வந்திருக்கு.
இதில் அர்ச்சுனா ராமநாதன் என்ற பெயர் வந்ததும் பலராலும் பேசப்படுற ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் அவருடைய கட்சியும் இதில், அதாவது வந்து சுயேட்சை குழு 17 இதில் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. ஆக இப்படியாக இந்த தேர்தல் செலவினங்கள் தொடர்பான கணக்கறிக்கையை இன்னுமே அவர்கள் சமர்ப்பிக்கப்படவில்லை. இது வந்து கிட்டத்தட்ட இந்த தேர்தல் முடிவடைந்து 1-2 கிழமைக்கு பிறகு இதற்கான கால அவகாசம் கொடுக்கப்பட்டது. இருந்தும் கூட இன்று வரைக்குமே அதை இந்த குறிப்பிட்ட நபர்கள் சமர்ப்பிக்கல. அது மட்டுமல்லாமல் அந்த குறிப்பிட்ட கிழமையிலிருந்து மீண்டும் மீண்டும் தேர்தல் ஆணையம் இது தொடர்பான விவரங்களை அறிவுறுத்திய வண்ணமே இருந்தது, உடனடியாக சமர்ப்பிங்கோ சமர்ப்பிங்கோன்னு. ஆனால் அவர்கள் இதுவரைக்குமே சமர்ப்பிக்கலைன்றதுனால இந்த விவரம் வந்து போலீசாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணை முடிவில் தான் ஏன் இவர்கள் கணக்கறிக்கையை சமர்ப்பிக்கலை, இதற்கான காரணம் என்னென்று பூர்ணப்படுத்தப்பட்ட தகவல்கள் தெரிய வரும். இப்படியாக இந்த அர்ச்சுனா ராமநாதனை பற்றிய இந்த பல சர்ச்சைகளும் வெளியான வண்ணமே இருக்கு. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த திருவள்ளுவர் கலாசார நிலையமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அதாவது வந்து ஏற்கனவே யாழ்ப்பாண கலாசார மத்திய நிலையமாக இருந்தது, இப்போ திருவள்ளுவர் கலாசார மத்திய நிலையமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக பல விடயங்களை பலருமே பேசியிருந்தார்கள். ஏன் அந்த பெயர்கள் வந்து பெயர்களில் வந்துமே முதல்ல சிங்களம், பிறகு ஆங்கிலம், பிறகு தமிழ், தமிழுக்கு மூன்றாம் இடம் தான் கொடுக்கப்பட்டது. இது தொடர்பாக ஆளும் கட்சி அமைச்சர் கூட இது தொடர்பான தன்னுடைய விமர்சனங்களை முன்வச்சிருந்தார், தன்னுடைய விசனத்தை அதிருப்தியை முன்வச்சிருந்தார். ஆக அந்த வகையில் இந்திய தூதுவர் சாய் முரளி அவர்களுக்கு, இந்திய துணை தூதுவர் சாய் முரளி அவர்களுக்கு தமிழரசு கட்சியினுடைய தலைவர் CVK Sivagnanam அவர்கள் ஒரு கடிதம் ஒன்றினையும் அனுப்பி வச்சிருக்கிறார். அந்த கடிதத்தில் இரு விடயங்களை குறிப்பிட்டிருக்கார். ஒன்று வந்து இந்த திருவள்ளுவர் மத்திய கலாசார நிலையமாக இது மாற்றப்பட்டதற்கான காரணம் என்ன? உண்மையிலேயே இது தொடர்பாக பாஜகவினுடைய தலைவர் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி கூட வரவேற்பை தெரிவிச்சிருந்தார். இது தொடர்பாக CVK Sivagnanam அந்த கடிதத்தில் பேசுகின்ற பொழுது, உண்மையிலே திருவள்ளுவரை நாங்கள் மதிக்கிறோம். திருவள்ளுவர் ஒரு உலக தமிழ் நூலை எழுதியிருக்கிறார், உலக பொதுமறை எழுதியிருக்கிறார், அவருக்கான சிலைகளும் வைக்கப்பட்டிருக்கு. திருவள்ளுவர் மட்டுமில்லை, திருவள்ளுவர், பாரதியார், ஔவையார் போன்ற பல பெருமகன்களுக்கு நாங்கள் சிலைகளையும் வச்சு அவர்களுக்கு எங்களுடைய பெருமைகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்த வண்ணமே இருக்கிறோம். ஆனால் யாழ்ப்பாணம் என்பது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை தருகின்ற பெயர். இது எங்களுடைய பழம்பெயர் புகழ்களையும் எங்களுடைய பழம்பெயர் வரலாறுகளையும் தாங்கியிருந்த பெயர் யாழ்ப்பாணம் என்ற பெயர். அதை நீக்கினது எங்களை அவமானப்படுத்துகின்ற ஒரு செயலாகவே நாங்கள் கருதுகின்றோம். அதாவது எங்களை அவமதிப்புக்கு ஏற்படுத்தி இருக்கின்றீர்கள். இது தொடர்பாக எங்களுடைய அதிருப்தியையும் நாங்கள் வெளியிட்டுக் கொள்கின்றோம். அது மட்டுமில்லாமல் இந்த எங்களுடைய தமிழ் மொழி வந்து இப்போ வடக்கிலையும் கிழக்கிலையுமே ஒரு நிர்வாக மொழியாக முதலிடம் பெற்றிருக்கிற மொழி தமிழ் மொழி, அடுத்தது சிங்கள மொழி, அதுக்கடுத்தாக துணை மொழியாக ஆங்கிலம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் இந்த தமிழ் மொழியே இறுதியாக இந்த கலாசார நிலையத்தில் போட்டிருக்கிறீங்க. ஆகவே அது தொடர்பான அதிருப்தியையும் நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். இதற்கு உரிய வகையில் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் என்று இந்திய அரசையும் கோருகின்றோம் என்று அவருடைய கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார். ஆகவே ஏற்கனவே இந்த பிரச்சனைக்கு, அதாவது வந்து யாழ்ப்பாணம் என்ற பெயர் நீக்கப்பட்டது தொடர்பாக தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாட்டை இதுவரைக்குமே பதிவு செய்யலை. அந்த வகையில் தலைவர் அவர்கள் இப்போ இந்த நிலைப்பாட்டை பதிவு செஞ்சிருக்கிறார். இப்படியா இருக்கின்ற அந்த சூழ்நிலையில் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் இலங்கை பரப்பில் நாங்கள் பார்க்கணும். இலங்கை பரப்பில் பார்க்கின்ற பொழுது இந்த எரிபொருள் ஒரு மிக பிரதானமான எரிபொருள் மத்திய நிலையமாக இலங்கை மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற விஜித ஹேரத் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதாவது வந்து சினோபெக் நிலையம் அம்பாந்தோட்டையில், எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் அம்பாந்தோட்டையில் அமைக்கப்படமாக இருந்தால் பல நாடுகளுக்கு எரிபொருளை ஏற்றுமதி செய்கின்ற நாடாக இலங்கை மாறும். ஏண்டா சிங்கப்பூரில் இப்போ கூட ஒரு எரிபொருள் எடுக்கின்ற வளங்கள் இல்லை அங்கே. அதாவது அரபு நாடுகளில் இருக்கிற மாதிரி சிங்கப்பூரில் எந்த ஒரு எரிபொருள் எடுக்கின்ற வளங்களும் இல்லை. ஆனாலும் சிங்கப்பூரில் இருக்கிற எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தால் வந்து சிங்கப்பூர் ஒரு எரிபொருள் மத்திய நிலையமாக மாறி இருக்கின்றது. சிங்கப்பூர்லேருந்து பல நாடுகளுக்கு இப்போ எரிபொருளை ஏற்றுமதி செய்கிறார். அதே மாதிரி நாங்களும் எரிபொருளை ஏற்றுமதி செய்கின்ற ஒரு காலம் வெகு விரைவில் வரும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் கூட அவர் ஒரு விடயத்தை சொல்றார், எந்தெந்த நாடுகளுக்கு எரிபொருளை ஏற்றுமதி செய்யும் என்றதை சினோபெக் நிறுவனம் தான் முடிவு செய்யும். ஆக இது கிட்டத்தட்ட பார்க்கின்ற பொழுது இந்த ஏற்றுமதி தொடர்பாக முடிவு செய்ய வேண்டியது சீனா. ஒரு நாட்டின் ஏற்றுமதி தொடர்பாக இன்னொரு நாடு முடிவு செய்கின்றது என்றால் ஆக அந்த நாட்டுண்ட கட்டுக்குள்ளே இப்ப கொஞ்சம் கொஞ்சமா இலங்கை வந்திருக்கின்றது என்ற பொருளில் தான் பார்க்கப்படுகின்றது. ஏண்டா இப்ப ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அம்பாந்தோட்ட துறைமுகத்திலையும் இந்த விடயம் தான் நடந்தது. கொழும்பு பரப்பிலையும் கூட இப்ப நில ஆக்கிரமிப்புகள் நடந்த வண்ணமே இருக்கின்றது. வடகிழக்கில் எப்படி தமிழக நிலம் ஆக்கிரமிக்கப்படுதோ அதே மாதிரி இலங்கை நிலம் பொது அடுப்பில் பார்க்கின்ற பொழுது இலங்கை நிலப்பரப்பு சீனாவில் ஆக்கிரமிக்கப்படுகின்றது என்பதை மறுக்க முடியாத ஒன்று. ஆக அந்த வகையில் இப்போ இந்த சீனாவினுடைய சினோபெக் நிறுவனம் இங்கே வந்த பிறகு இலங்கையினுடைய இந்த பொருளாதார செயற்பாடுகளில் சீனா மூக்க நுழைக்குமா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. ஆக இந்த சினோபெக் நிறுவனத்துக்கு எதிராக சமூக வலைத்தளங்களில் பல அதிருப்தியை வெளியிடுற விடயங்களும் வெளியாகிய வண்ணமே இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக இனி என்ன நகர்த்தல்கள் நடைபெறும், உண்மையிலேயே சீனா முற்றுமுழுதாக அம்பாந்தோட்டையை தன்னகப்படுத்துமா என்கிற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆக அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கரவாத தடை சட்டம், பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பாக பயங்கரவாத தடை சட்டம் உடனடியாக நீக்கப்படும் என்பது தொடர்பாக பாராளுமன்றத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அதை அடுத்து மனோ கணேசன் என்ற பலரும் பேசிய வண்ணமே இருந்தார்கள்.
அதற்கு பதில் சொல்லும் முகமாக நீதியமைச்சர் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். பயங்கரவாத தடை சட்டம் உடனடியாக நீக்கப்படும், அதற்கான ஆராய்வுகள்லாம் இப்போ நடந்த வண்ணமே இருக்கின்றது. ஆனால் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் என்றது ஒன்று கொண்டு வரப்படும். முன்னைய ஆட்சியிலேயும் இந்த விடயம் தான் கூறப்பட்டது, பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டு பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் கொண்டு வரப்படும். ஆக இங்கே பெயர்தான் மாற்றமே ஒழிய பெரும்பாலான விடயங்கள் ஒன்றாகத்தான் இருக்கும் என்று முன்னைய ஆட்சியிலேயும் இது விமர்சிக்கப்பட்ட ஒரு சட்டமாகத்தான் இருந்தது. இந்த பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் கூட, பயங்கரவாத தடை சட்டம் எந்த அளவுக்கு விமர்சிக்கப்பட்டதோ அதே அளவுக்கு பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் கொண்டு வருவதற்கு முன்னரே எதிர்க்கப்பட்டது. ஏண்டா பல விடயங்கள் மாற்றப்படாமல் அப்படியே உள்ள வருது. ஆக இதுவும் இந்த பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் போன்றது ஒரு பாணியில தான் அமையும் என்று பல விமர்சனங்களுக்கு உட்படுத்தப்பட்டது. ஆகவே இவர்களும் இப்போ ஆட்சிக்கு வந்து பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை கொண்டு வருகிறார் என்றால் அது எந்த நிலைமையில இருக்கும் என்றது ஒரு புரியாத விடயமாக தான் இருக்கு. அடுத்ததாக பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பிறகு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட அரசியல் கைதிகள். அப்ப இங்க பயங்கரவாத தடை சட்டம் சுற்றி சுற்றி இந்த அரசியல் கைதிகளுக்கு தான் வந்து நிற்க போகுது, அரசியல் கைதிகளுக்கு வந்து நிற்கும். அடுத்தது வந்து இனி வருங்காலங்களிலேயும் இந்த கைதுகள் நடைபெறலாம் என்கின்ற ஒரு கேள்வியைத்தான் இது எழுப்பியிருக்கு. ஆக இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது மனோ கணேசன் சொல்லியிருந்தார், அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று. ஏற்கனவே நீதியமைச்சர் சொன்ன அந்த விடயம் அரசியல் கைதிகள் என்று எவருமே இல்லை என்ற விடயத்தையும் அவர் இதில் மையப்படுத்தியிருந்தார். அது இவர் மீண்டும் மீண்டும் இந்த அரசியல் கைதிகள் இல்லை இல்லை என்கின்ற விடயம் தான் வந்தோன்றிருக்கு. ஆனால் ஜேவிபியாக, தேசிய மக்கள் சக்தி ஜேவிபியாக இருக்கின்ற காலப்பகுதியில் பயங்கரவாத தடை சட்டத்தில் ஜேவிபி உறுப்பினர்களும் கைது செய்யப்பட்டார்கள். அப்ப இவர்கள் அவர்களை அரசியல் கைதிகள் தான் கூறினார்கள். ஏன் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ் அரசியல் கைதிகளை நீங்க அரசியல் கைதிகள் என்ற அந்த பதத்துக்குள்ள உள்வாங்க மறுக்கிறீர்கள் என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதற்கு பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால என்ன விடயத்தை சொல்றார் என்றால், மீண்டும் இந்த நீதியமைச்சருடைய கருத்தோடு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. நாங்கள் எந்த விடயத்தை சொல்றோம்டா, அதாவது வந்து இந்த நீதிமன்றத்தில் இவர்களுடைய வழக்கு இடம்பெறும் பொழுது இவர்களை அரசியல் கைதிகள் என்று சொல்ல மாட்டார்கள், பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்ட நபர்கள் என்று தான் சொல்லுவார்கள். அந்த வகையில் இவர்களை அரசியல் கைதிகள் என்று தமிழர்களும் புலி பயங்கரவாதிகள் என்று ஒரு தரப்பினரும், அதாவது ஒரு தரப்பினர் என்று சொல்ல வாரது என்றால் அரசியல் கைதி என்று தமிழர்கள் சொல்கிறோம், புலி பயங்கரவாதிகள் என்று சிங்களவர்கள் சொல்கின்றார்கள். ஆகவே இந்த அடிப்படையில் தான் இது போய்கொண்டிருக்கு. அரசியல் கைதிகள் 10 பேர் தான் இருக்கணும் இப்போ சிறையில், அந்த 10 பேரையும் நாங்கள் விடுதலை செய்வோம். இதை ஒரு அரசியல் கைதிகள் விடயத்தை அரசியல் செய்வதற்காக இனி யாரும் பயன்படுத்த முடியாது என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஆக அரசியல் கைதிகள் என்ற விடயப்பரப்பு வருகின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், அவர்கள் அரசியல் கைதிகளே இல்லை என்கின்ற விடயம் தான் மாறி மாறி இப்போ வந்தோன்றது.
ஆக அரசியல் கைதிகள் விடுதலை செய்கின்ற பரப்பில் எந்த அளவுக்கு இது போப்பதுன்றதையும் பொறுத்து தான் பார்க்கணும். நல்லாட்சி காலத்தில் ஓரளவுக்கு இந்த அரசியல் கைதிகள் விடுதலை வந்து முனைப்போட காட்டப்பட்டது. இருந்தாலும் கூட அந்த அளவுக்கு பெரிய பெரிய பரப்பிலான அரசியல் கைதிகளை விடுதலை செய்யப்படவில்லை. இருந்தாலும் கூட இப்போ ஜேவிபி வந்தா பிறகு, அதாவது தேசிய மக்கள் சக்தி வந்தா பிறகு ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியிலேயும் வந்தது, அதாவது அரசியல் கைதிகள் விடுதலையும் இங்கே இடம்பெறும் என்று. இருந்தாலும் கூட அது தொடர்பான எந்த விடயங்களும் இதுவரைக்குமே முன்னெடுக்கப்படவில்லை. இனி வருங்காலங்களில் முன்னெடுக்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கிறார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும், பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் கொண்டு வரப்படும் என்று நீதியமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இருவருடைய கருத்துக்களையும் வைத்து பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு நிலைப்பாட்டை இவர்கள் எடுக்கப் போயினோம், இல்லது இவர்களுமே குழப்பத்தில் தான் இருக்கணுமா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆகவே இப்படியாக பல விடயங்கள் இந்த அரசியல் பரப்பில் நடந்த வண்ணமே இருக்கின்றது. அதிலேயும் குறிப்பாக இந்த அரசியல் கைதிகள் விடுதலை, பயங்கரவாத தடை சட்டம் என்கின்ற விடயங்களும் தொடர்ந்து நீடித்த வண்ணமே இந்த அரசிலேயும் இருந்த வண்ணமே இருக்கின்றது. ஆகவே என்ன முடிவுகள் எடுக்கப் போகின்றார்கள் என்பதும் இப்போ அவர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு குழப்பமான விடயமாகத்தான் இருக்கிறது. இது தொடர்பாக தொடர்ந்தும் நாங்கள் பேசலாம். இலங்கை செய்திகள், அது மட்டுமில்லாமல் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய உரிமைகள் மீறப்படுதல், தமிழ் மக்களுடைய வடக்கு கிழக்கு செய்திகளோடு நாங்கள் மீண்டும் சந்திப்போம். Jaffna Podiyan சேனலோட தொடர்ந்து இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.